குடும்பம்னா என்ன மேடம்?
நீங்களே சொல்லுங்களேன்.
எங்க மேக்ஸ் சார் ஸ்டைலில் சொல்லட்டுமா மேடம்? நான் குடு பிளஸ் இன்பம் that is equal to குடும்பம்.
சொல்லுங்க. ஓ சரி சரி, ஓகே.
தன்னை சுத்தி இருக்க எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்துட்டு தானும் சந்தோஷம் அடைகிற ஒரே இடம் குடும்பம். அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னா நிச்சயமா மாமியார் மருமகள் நல்லா இருந்தா மட்டும்தான் முடியும்.
உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா?
Future-ல ஆகும்ல.
Future-ல ஆகும்ல. பாத்தீங்களா, இப்பவே அஸ்திவாரம் போட்டு வைக்கிறாங்க. ஓகே ஓகே, நடக்கட்டும் நடக்கட்டும். இந்த ஷோ முடிஞ்ச உடனே அநேகமா அது நடந்துடும் போல இருக்கு. சொல்லுங்க.
இன்னைக்கு நூத்துல தொண்ணூறு பொண்ணுங்க கல்யாணத்துக்கு அப்புறமா வேலைக்கு போறாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போற வீட்டுல குழந்தைங்களை பாத்துக்க வேலைக்காரங்களை வைக்கலாம். அந்த வேலைக்காரங்க குழந்தைக்கு பருப்பு சோறு ஊட்டுவாங்க. பருப்பு சோறோட அன்பு, பண்பு, பாசம், நேசம், அரவணைப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து ஊட்டணும்னா பாட்டியால தானே முடியும். அந்த பாட்டியை வீட்டுல வைக்கணும்னா மாமியார் மருமகள் நல்லா இருந்தா தானே முடியும்.
கரெக்ட்.
இன்னைக்கு பீஸா பர்கர் அப்படின்னு நம்ம உணவு கலாச்சாரம் மாறி போச்சு. அப்படி மாறினாலும் உங்க பாட்டி உங்களுக்கு ஊட்டின பால் சோறுல கிடைக்கிற சுகம் வேற எதுலயாச்சும் கிடைக்குமா? அந்த சுகத்தை கொடுக்கறது எதுங்க? மாமியார் மருமகள் கூட்டணி தானே. இன்னைக்கு நம்ம அரசு சாதிக்கிறவங்களுக்கு கல்பனா சாவ்லா விருதை கொடுத்து கௌரவிக்கிறாங்க. இதே அந்த கல்பனா சாவ்லாவை நான் விண்வெளி வீராங்கனையா போக போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுடைய மாமியார், இல்ல இல்ல நீ என் பையனை கட்டிக்கிட்ட எனக்கு நாலு பேரன் பேத்திய பெத்து கொடுத்து என் வீட்லயே இரு அப்படின்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு அந்த குடும்பம் நாடறிஞ்ச குடும்பமாவும் உலகறிஞ்ச குடும்பமாவும் மாறி இருக்குமா? இதுல இருந்தே தெரியலையா, இலக்கிய காலம் முதல் எந்திரன் காலம் வரை எங்க கூட்டணி தான் சிறந்ததுன்னு.
ஓ.